கதை கேட்கிற எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தருண்! மோகினியின் இதழ்கள் தெளிவற்று அசைந்தன. ம் என்று தொலைவிலிருந்து கேட்பது போல் பதில் குரல் கேட்டது. தருண், எங்கே இருக்கிறாய்? மோகினி அழுது கொண்டிருந்தாள். இங்கேயே இருக்கிறேன் கண்ணம்மா என்றான் தருண். என்னை தனியாக விட்டுவிடாதே தருண், பயமாக இருக்கு என்றாள் மோகினி. யாரோ மோகினியின் தலையை ஆதரவுடன் வருடிவிட்டார்கள். பயப்படாதே, நான் இங்கேயே இருக்கிறேன். நான் கொடுத்த பொம்மையை பார்த்தாயா என்றாள் மோகினி. பொம்மையா? எந்த பொம்மை? நீ எனக்காக வாங்கி தந்தாயே அந்த பொம்மை. அதை ஆண்டியிடம் கொடுத்து நீ வந்ததும் உன்னிடம் தர சொன்னேன். சரி இருக்கட்டும், இப்போ நீ தூங்கு கண்ணம்மா என்றான் தருண். எனக்கு பயமாக இருக்கிறது தருண். மழை எவ்வளவு வேகமாக பெய்கிறது பார்த்தாயா? வெளியில் மழையே இல்லை மோகி, புழுக்கமாக இருக்கிறது என்றான் தருண். பொம்மை கவனம், நான் பார்த்து கொள்கிறேன். மெதுவாக யாரோ நெற்றியை வருடி விட்டார்கள். மனமும் உடலும் அமைதியடைந்து விட்டது போல் மோகினி உறக்கத்தில் ஆழ்ந்து விட்டாள். மோகினிக்கு விழிப்பு வந்தது. மெதுவாக கண்களை திறந்து பார்த்தாள். எதிரே நாற்காலியில் அமர்ந்திருந்த நபர் யாரு? மோகினி அசைந்த சத்தம் கேட்டு பேப்பரை படித்து கொண்டிருந்த தருண் பேப்பரை பக்கத்தில் வைத்துவிட்டு அருகில் வந்தான். எப்படி இருக்கிறாய் மோகி? அன்பு ததும்பும் குரலில் கேட்டான். நன்றாக இருக்கிறேன் என்பது போல் தலையை அசைத்தாள் மோகினி. அப்பொழுதுதான் அறைக்குள் ஓடி வந்த அனு கட்டில் மீது ஏறினான். அவனுடைய இரண்டு கைகளிலேயும் பொம்மைகள் இருந்தன. அனு வியப்புடன் பார்த்தாள் மோகினி. கட்டில் அருகிலிருந்த நாற்காலியில் தருண் அமர்ந்திருந்தான். அனு தந்தையின் மடிக்கு தாவினான். தருண் மகனை தூக்கி கொண்டான். மோகினிக்கு முழுவதுமாக விழிப்பு வந்துவிட்டது. தான் எங்கே இருக்கிறேன்? பார்வையை சுழற்றினாள். தருண் வீட்டில் படுக்கையறையில். தான் இங்கே எப்படி வந்தேன்? அதற்குள் பரிமளா உள்ளே வந்தாள். மருமகளின் அருகில் வந்து கையை பற்றி கொண்டாள். அம்மா மோகி, எப்படி இருக்கிறாய் என்று கேட்டாள் பரிமளா.
நன்றாக தான் இருக்கிறேன் அத்த. நான் இங்கே எப்படி வந்தேன் என்று கேட்டாள். குரல் பலவீனமாக இருந்தாலும் கோபம் எட்டி பார்த்தது. பரிமளா மகன் பக்கம் பார்த்தாள். தன்னை இல்லை என்பது போல் தருண் மகனுடன் விளையாடி கொண்டிருந்தான். ராகவனும் விஸ்வநாதனும் உள்ளே வந்தார்கள். பரிமளா கட்டிலை விட்டு எழுந்து ஒதுங்கி நின்று கொண்டாள். விஸ்வநாதன் மகள் அருகில் வந்தார். பத்து நாட்களாக யாருமே சரியாக தூங்கவில்லை மோகினி. தருண் கட்டிலை விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் நகரவில்லை. எங்களுடைய வயிற்றில் பாலை வார்த்தாயம்மா என்றார். டாடி, என்னை இங்கே அழைத்து வந்தது யாரு? தீவிரமான குரலில் கேட்டாள் மோகினி. வேறு யார் அழைத்து வருவார்கள்? இந்த உலகில் அத்தனை தைரியம் யாருக்கு இருக்க முடியும்? தருண் தான் அழைத்து வந்தான் என்றார் விஸ்வநாதன். மோகினி களைப்புடன் கண்களை மூடிக்கொண்டாள். அன்று நடந்ததை நினைவுபடுத்திக் கொள்ள முயற்சி செய்தாள். அழைப்பு மணி சத்தம் கேட்டு கதவை திறந்தது. யாரோ உள்ளே நுழைந்து தன்னை தாக்கியது. டாக்டருக்கு ஃபோன் செய்த வரையில் லேசாக நினைவு இருந்தது. பிறகு என்ன நடந்தது என்று நினைவு இல்லை. டாக்டர் பரமேஸ்வரி வருகிறாள், ராகவன் சொன்னார். தருண் எதிரே போய் அழைத்து வந்தான். எப்படி இருக்கிறாள் எங்களுடைய ஹீரோயின்? கேட்டுக்கொண்டே பரமேஸ்வரி உள்ளே வந்தாள். மோகினியை பரீட்சை செய்துவிட்டு சொன்னாள். இனி பரவாயில்லை. சாப்பாடு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். நெற்றியில் பட்ட காயம் நன்றாக ஆறி வருகிறது என்றவள் மோகினியை எழுப்பி உட்கார வைத்தாள். ஓகே, கீழே இறங்கி பத்து அடி தூரம் நடந்து வா பார்க்கலாம் என்று சொன்னாள். மோகினி கீழே இறங்கி கால்களை தரையில் பதித்தாள். முதுகெலும்பில் சுரீரென்று வலித்தது. என்னால் நடக்க முடியாது டாக்டர் என்றாள் மோகினி. பேஷாக முடியும். நடக்காமல் எப்படி இருக்க முடியும்? ஆஃபீஸுக்கு போக வேண்டாமா? வேலையை பார்க்க வேண்டாமா? உரிமையுடன் அதட்டிவிட்டு மோகினியின் கையை பிடித்து கொண்டு பத்தடி நடக்க வைத்தாள். தருணை அருகில் அழைத்து, மோகினி இந்த அறையிலேயே காலையிலும் மாலையிலும் நடைபழக வேண்டும். டேக் கேர் என்றாள் பரமேஸ்வரி. பரிமளா காஃபி கலந்து எடுத்து வந்து டாக்டரிடம் கொடுத்தாள். அன்னைக்கு நீங்கள் ஃபோன் செய்யவில்லை என்றால் எங்களுக்கு விஷயமே தெரிந்திருக்காது டாக்டர். உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம் ராகவன் சொன்னார்.
மோகினி ஃபோன் செய்ததும் அதிர்ச்சி அடைந்து விட்டேன். எப்படியோ காரை டிரைவ் செய்து கொண்டு போய் பார்த்தால் நினைவு இல்லாத நிலையில் இருந்தாள். உடனே தருணுக்கு ஃபோன் செய்தேன், பரமேஸ்வரி சொன்னாள். அந்த சமயத்தில் தருண் வீட்டிலிருந்தது அதிர்ஷ்டம்தான். ஏர்போர்ட்டுக்கு கிளம்பிக் கொண்டே இருந்தான். அதற்குள் உங்களிடமிருந்து ஃபோன் வந்தது. எல்லோரும் கிளம்பி வந்துவிட்டோம், ராகவன் சொன்னார். நீ எல்லோரையும் எப்படி பயமுறுத்தி விட்டாய் தெரியுமா? டாக்டர் பரமேஸ்வரி மோகினியின் தோளில் லேசாக தட்டினாள். ஏழுமலையான் கருணையினால் மோகினி நல்லபடியாக எழுந்து நடமாடினால் அதுவே போதும். பரிமளா மருமகளின் தலையை ஆதரவுடன் வருடிவிட்டாள். அனு தந்தையின் கையிலிருந்து ராகவனின் கைக்கு தாவினான். நான் கிளம்புகிறேன். பரமேஸ்வரி எழுந்து கொண்டாள். தருண் பக்கம் திரும்பி, அவர்கள் ஜெயிலில்தானே இருக்கிறார்கள் என்று கேட்டாள் பரமேஸ்வரி. ஆமாம் என்பது போல் தருண் தலையை அசைத்தான். யார் ஜெயிலில் இருக்கிறார்கள்? மோகினிக்கு புரியவில்லை. அன்னைக்கு உன்னை தாக்கிவிட்டு கடிதங்களையும் போட்டோக்களையும் எடுத்து போனார்களே, அவர்கள்தான். தருண் கேஸ் போட்டபோது முதலில் பயமாகத்தான் இருந்தது. அமைச்சருடைய உறவாம். குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டதால் அவர்களை ஜெயிலில் தள்ள முடிந்தது. ராகவன் நிம்மதியாக மூச்சு விட்டு கொண்டார். இது போன்றவர்களின் பார்வை நம் பக்கம் திரும்பவே கூடாது, பரிமளா சொன்னாள். அதற்காக வெளியில் போகாமல் இருக்க முடியுமா? நம் தலையெழுத்து சரியாக இல்லை என்றால் வீட்டிலிருந்தாலும் ஏதாவது ஆபத்து வந்து சேரும். ராகவன் மனைவிக்கு ஆறுதல் சொன்னார். டாக்டர் பரமேஸ்வரி விடை பெற்று கொண்டு கிளம்பினாள். ராகவனும் விஸ்வநாதனும் ராமகிருஷ்ணா மடத்தில் நடக்கும் சொற்பொழிவை கேட்பதற்காக கிளம்பி போனார்கள். பரிமளா ஹாலில் பேரனுக்கு சாதம் ஊட்டி கொண்டிருந்தாள். தருண் மோகினியின் கையை பற்றி மெதுவாக நடக்க வைத்து கொண்டிருந்தான். மோகினி அவனுடைய கையை விடுவித்து கொண்டு தானாகவே நடக்க முயற்சி செய்ய போனாள். அவள் மனதை புரிந்து கொண்ட தருண் கையை விட்டுவிட்டான். மோகினி இரண்டு அடி எடுத்து வைத்தாள். உடல் தள்ளாட கீழே விழப்போனாள். தருண் சட்டென்று பிடித்து கொண்டான். உனக்கு இன்னும் தெம்பு வரவில்லை மோகி. கட்டில் மீது உட்கார வைத்தான். மோகினி தலையை குனிந்து கொண்டாள். எனக்கு விருப்பம் இருக்காது என்று தெரிந்தும் என்னை ஏன் இங்கே அழைத்து வந்தீங்க?
என்றாள் மோகினி. அவன் பதில் சொல்லவில்லை. ஒரு அடி முன்னால் வைத்து அருகில் வந்து மோகினியின் தலை மீது கையை பதித்தான். கடவுள் கூட இந்த விஷயத்தில் உங்கள் பக்கம் இருக்கிறார். இல்லாவிட்டால் எனக்கு இந்த நிலை வருவானேன்? மோகினி சொன்னாள். மோகி, தாழ்ந்த குரலில் தருண் அழைத்தான். அந்த குரலில் வேதனையும் அன்பும் கலந்திருந்தன. நம் இருவருக்கும் இடையே பிரச்சனையே இல்லை என்று சொல்லவில்லை. பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கான வழியை இருவருமே தேட வேண்டுமே தவிர பிரச்சனையை பெரிதாக வளர வாய்ப்பு அளிக்கக்கூடாது. நீ எதற்காக வீட்டை விட்டு போக வேண்டும்? என் மீதும் இந்த வீட்டின் மீதும் உனக்கு இருக்கும் அதிகாரத்தை அவ்வளவு சுலபமாக ஏன் விட்டு கொடுத்தாய்? அப்படி செய்ததால் உன் பிரச்சனை தீரவில்லை. மேலும் புதிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. உனக்கு என் மீது கோபம் வந்தால் நேராக என்னிடம் பேசி தீர்த்து கொள்ளாமல் உன்னை நீயே வருத்தி கொள்வது நியாயமா? கொஞ்சம் யோசித்து பாரு, உனக்கே புரியும். நம் காதல் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்திருந்தால் என்னுடைய அணுவை நீ வெறுக்க மாட்டாய். நான் யாரையும் வெறுக்கவில்லை. வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. வேகமாக வந்தது பதில். ஓகே ஓகே ஒப்புக்கொண்டான். நான் இன்று மாலையே இங்கிருந்து போய்விடுகிறேன் என்றாள் மோகினி. தருண் கட்டிலில் பக்கத்தில் வந்து அமர்ந்து கொண்டான். அதுபோன்று பைத்தியக்காரத்தனமாக எதுவும் யோசிக்காதே. உன்னால் என்னை தடுத்து நிறுத்த முடியாது என்றாள் மோகினி. முடியும் மோகி. மோகினி பதில் சொல்லவில்லை. தருண் மனைவியை தன் பக்கம் திருப்பிக் கொண்டான். என்ன அதிகாரம் இருக்கிறது என்று யோசிக்கிறாயா? கடந்த ஒரு வாரமாய் நினைவு இல்லாத போது நீ புலம்புவதை கேட்ட பிறகு என்னை நீ எந்த அளவுக்கு நேசிக்கிறாய் என்று புரிந்து கொண்டேன். அந்த அன்புதான் உனக்கு ஆணையிடும் அதிகாரத்தை என எனக்கு அளித்திருக்கிறது. நமக்கு இடையே இருக்கும் கருத்து வேற்றுமைகள் அணுவை பார்த்தால் தவிர நீங்காது. அதுவரையில் ஒரே கூரையின் கீழே பிரிந்து இருப்போம். ப்ளீஸ் மோகி, உன்னுடைய பாதுகாப்பு எனக்கு முக்கியம். நீ மறுத்தாலும் இந்த விஷயத்தில் நான் பொருட்படுத்தப் போவதில்லை. உனக்கு வேதனை தரக்கூடாது என்று இத்தனை நாட்கள் ஒதுங்கியிருந்தது என்னுடைய முட்டாள்தனம்தான். உனக்கு வந்த ஆபத்துக்கு நான் தான் பொறுப்பு. நான் இந்த வீட்டில் இருப்பது உனக்கு பிடிக்கவில்லை என்றால் ஏதாவது வேலையை ஏற்படுத்தி கொண்டு அடிக்கடி வெளியூருக்கு போய்விடுகிறேன்.
நமக்குள் கருத்து வேற்றுமை இருப்பது வெளி உலகிற்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை மோகி, நயமான குரலில் சொன்னான் தருண். அதற்குள் ஃபோன் மணி ஒலித்தது. தருண் ஃபோனில் பேசிவிட்டு திரும்பி வந்தான். நான் பம்பாய்க்கு போகப் போகிறேன். பத்து நாட்கள் வரையில் வரமாட்டேன் என்றான். மோகினி பதில் சொல்லவில்லை. அருகில் வந்து மோகினியை வலுக்கட்டாயமாக எழுப்பி நிற்க வைத்தான். என்னால் நடக்க முடியாது, ரொம்ப வலிக்கிறது என்றாள் மோகினி. உன்னால் முடியும். என் கையை பிடித்து கொண்டு நடக்க முயற்சி செய். அவன் விடவில்லை. அறையில் நடைபயில செய்தான். மோகினிக்கு தன் இயலாமையின் மீது கோபம் வந்தது. கணவனின் நெருக்கம் அவள் மனதை நிலைத்தடுமாற செய்தது. தருண் சொன்னான், வேண்டாத யோசனைகளால் மனதை பாழடித்து கொள்ளாதே. நான் திரும்பி வந்த பிறகு விரிவாக பேசுவோம். அதுவரையில் அணுவுடன் விளையாடி கொண்டிரு. ஆஃபீஸுக்கு போக வேண்டாம், சரிதானே? மனைவியின் நெற்றியில் மென்மையாக முத்தம் பதித்தான். தருண் என்றால் மோகினிக்கு ரொம்ப பிடிக்குமாம். தருண் சொன்னதை அப்படியே கேட்டுக்கொள்வானாம். திடீரென்று தருணின் கைகள் மோகினியை அணைத்து கொண்டன. அவனுடைய அன்பு சூறாவளி காற்றாய் மாறி தன்னை திக்குமுக்காட செய்வது போல் மோகினிக்கு தோன்றியது. தன்னையும் அறியாமல் அவள் இதயத்திலிருந்து I love you Tarun என்ற சொற்கள் வெளியில் வந்தன. அதை கேட்டதும் அமைதி அடைந்து விட்டது போல் தருண் மோகினியை மென்மையாக விடுவித்தான். கணவனின் அன்பில் அந்த நெருக்கத்தில் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைத்துவிட்டது போல் மோகினிக்கு தோன்றியது. தான் வேறு தருண் வேறு இல்லை என்ற எண்ணம் மேலோங்கியது. தன்னால் தருணை இன்னொருவருடன் பகிர்ந்து கொள்ள முடியாது. அந்த யோசனையே மன மனதை ஈட்டியால் குத்துவது போல் இருந்தது. இதை சொன்னாலும் தருணால் புரிந்து கொள்ள முடியாது.